மரியாதைக்குரிய சிறப்பு வாய்ந்த ஊர்களை நாம திரு அப்படிங்கிற அடைமொழியோட சேர்த்து சொல்லுவோம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊர்களின் பெயர்களை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அதுல பெரும்பாலானவை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே சொல் கொண்டு முடியக்கூடியதா இருக்கும். அதுல ஒரு பொதுவான தன்மை இருக்கிறது நமக்கு வியப்ப கூட தருது. அதே மாதிரி ஒரே சொல்ல முடியக்கூடிய ஒரு சில ஊர்களினுடைய எடுத்துக்காட்டாதான் நாம இங்க கொஞ்சம் ஊர்களை சொல்ல போறோம். என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஊர் அப்படின்னு முடியக்கூடிய ஊர்கள்: தஞ்சாவூர், உறையூர், கடலூர், வேலூர், திருவாரூர், சாத்தூர், மேட்டூர், மேலூர், அரியலூர், திருவிடைமருதூர், திருக்கோவிலூர், திருக்கடையூர், திங்களூர், திருவாதவூர், அம்பூர், பேரூர். குடி என்று முடியக்கூடிய ஊர்கள்: தூத்துக்குடி, பரமக்குடி, காரைக்குடி, அரியக்குடி, லால்குடி, ஆலங்குடி, நரிக்குடி, சாயல்குடி, குன்றக்குடி, திட்டக்குடி. பட்டி என்று முடியக்கூடிய ஊர்கள்: கோவில்பட்டி, பிள்ளையார்பட்டி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, சின்னாளபட்டி, வாடிப்பட்டி, கொட்டாம்பட்டி, நேமத்தாம்பட்டி, உறங்கான்பட்டி, பள்ளப்பட்டி. கோவில் என்று முடியக்கூடிய ஊர்கள்: அழகர் கோவில், நாகர்கோவில், சங்கரன் கோவில், திருவானை கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், காளையார் கோவில், ஆவுடையார் கோவில், உப்பிலியப்பன் கோவில், நாச்சியார் கோவில், உத்தமர் கோவில், வெள்ளக்கோவில். பள்ளி என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருச்சிராப்பள்ளி, திருக்காட்டுப்பள்ளி, செங்கப்பள்ளி, அகஸ்தியம்பள்ளி, போச்சம்பள்ளி, தொரப்பள்ளி, காட்டுப்பள்ளி. கோட்டை என்று முடியக்கூடிய ஊர்கள்: பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, தேவக்கோட்டை, அருப்புக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஊத்துக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, நிலக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, பெரிய கோட்டை, வல்லக்கோட்டை, வட்டக்கோட்டை, நாலுக்கோட்டை, வெம்பக்கோட்டை. பட்டினம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: நாகப்பட்டினம், காவிரி பூம்பட்டினம், அதிராம்பட்டினம், சதுரங்கப்பட்டினம், தேங்காய்பட்டினம், குலசேகரப்பட்டினம், காயல்பட்டினம், தேவிப்பட்டினம், திருமலைராயன்பட்டினம், கோட்டைப்பட்டினம். பாக்கம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: கல்பாக்கம், கோடம்பாக்கம், அருகம்பாக்கம், அரும்பாக்கம், அச்சரம்பாக்கம், கீழ்ப்பாக்கம், பட்டினப்பாக்கம், காட்டுப்பாக்கம். குளம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: பெரியகுளம், ஆலங்குளம், அழகன்குளம், விளாத்திக்குளம், சாத்தான்குளம், நெடுங்குளம், புளியங்குளம், மாங்குளம், வாகைக்குளம். பாளையம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: ராஜபாளையம், மேட்டுப்பாளையம், குமாரபாளையம், உத்தமபாளையம், பெரியபாளையம், மேலப்பாளையம், உடையார்பாளையம். நல்லூர் என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருவெண்ணை நல்லூர், ஐராவத நல்லூர், காங்கேய நல்லூர், ஹரிகேசநல்லூர், புன்னை நல்லூர், திருவிசநல்லூர், முத்தரசநல்லூர், ஆதிச்சநல்லூர், மணச்சநல்லூர், வாசுதேவநல்லூர், அரகண்டநல்லூர், கரிவலம் வந்த நல்லூர். மலை என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருவண்ணாமலை, சுவாமிமலை, மருதமலை, சென்னிமலை, சிவன்மலை, ஆனைமலை, கழுகுமலை, நாகமலை, விராலிமலை, திருநீர்மலை, பிரான்மலை, குடுமியான்மலை, நார்த்தாமலை.
குறிச்சி என்று முடியக்கூடிய ஊர்கள்: கள்ளக்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, ஆழ்வார்குறிச்சி, அரவக்குறிச்சி, பாஞ்சாலங்குறிச்சி, பூலாங்குறிச்சி, துவரங்குறிச்சி, தேவனாங்குறிச்சி. கிரி என்று முடியக்கூடிய ஊர்கள்: கிருஷ்ணகிரி, நீலகிரி, சங்ககிரி, சூளகிரி, ஏலகிரி, புவனகிரி, சதுரகிரி. குன்றம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருப்பரங்குன்றம், திருக்கழுக்குன்றம், செங்குன்றம், நெடுங்குன்றம், கொடுங்குன்றம், திருமால் குன்றம், நெற்குன்றம், பூங்குன்றம், குமரன்குன்றம். பாறை என்று முடியக்கூடிய ஊர்கள்: மணப்பாறை, வால்பாறை, பேச்சிப்பாறை, மயிலாடும்பாறை, குஜிலியம்பாறை, பூம்பாறை, சிப்பிப்பாறை. காடு என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருவாலங்காடு, ஆற்காடு, ஏற்காடு, திருமறைக்காடு, ஊத்துக்காடு, திருவெண்காடு, மாங்காடு, திருவேற்காடு, களக்காடு, பாலக்காடு, தெப்பக்காடு. புறம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: காஞ்சிபுரம், மாமல்லபுரம், விழுப்புரம், சமயபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், ராமநாதபுரம், ராசிபுரம், தாராபுரம், திருக்கண்ணபுரம், எட்டயபுரம், உமையாள்புரம், கோனேரி ராஜபுரம், ஆனந்த தாண்டவபுரம், சேங்காலிபுரம், கோவிந்தபுரம். புரி என்று முடியக்கூடிய ஊர்கள்: தர்மபுரி, அழகாபுரி, மருங்காபுரி, மேலைச்சிவபுரி, சொர்ணபுரி, ரத்னபுரி. மங்களம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: சத்தியமங்கலம், நீடாமங்கலம், ராஜசிங்கமங்கலம், புத்தாமங்கலம், சேந்தமங்கலம், ஆனைமங்கலம், சாத்தமங்கலம், கொத்தமங்கலம், திருமங்கலம், நந்திமங்கலம், அரியமங்கலம், மரவமங்கலம், மன்னாகுடிமங்கலம், மாதிரிமங்கலம், கண்டமங்கலம், ஹரித்வாரமங்கலம். ஈஸ்வரம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: ராமேஸ்வரம், பட்டீஸ்வரம், திருநாகேஸ்வரம், சோழீஸ்வரம், யமனேஸ்வரம், நித்தீஸ்வரம், சோமேஸ்வரம், அகத்தீஸ்வரம், திருகண்டேஸ்வரம். துறை என்று முடியக்கூடிய ஊர்கள்: மயிலாடுதுறை, திருப்பெருந்துறை, ஆடுதுறை, கூடுதுறை, மாந்துறை, சிந்துபூந்துறை, அவல்பூந்துறை, செந்துறை, முண்டந்துறை. பாடி என்று முடியக்கூடிய ஊர்கள்: திருமழப்பாடி, தரங்கம்பாடி, வாணியம்பாடி, குறிஞ்சிப்பாடி, வியாசர்பாடி, திருமுனைப்பாடி, எடப்பாடி, வாழப்பாடி, கவுந்தம்பாடி, வேலப்பாடி. சேரி என்று முடியக்கூடிய ஊர்கள்: புதுச்சேரி, வேளச்சேரி, கொரடாச்சேரி, கூடுவாஞ்சேரி, மேச்சேரி, நல்லிச்சேரி, செம்மஞ்சேரி, திருமணஞ்சேரி. குப்பம் என்று முடியக்கூடிய ஊர்கள்: நெல்லிக்குப்பம், மேட்டுக்குப்பம், ஆற்காடு குப்பம், மேல்குப்பம், கீழ்குப்பம், திருமலைக்குப்பம், நெடுங்குப்பம், கோட்டைக்குப்பம், அரியாங்குப்பம், செட்டிக்குப்பம், ஆலங்குப்பம். பேட்டை என்று முடியக்கூடிய ஊர்கள்: உளுந்தூர்பேட்டை, உடுமலைப்பேட்டை, ராணிப்பேட்டை, பரங்கிப்பேட்டை, முத்துப்பேட்டை, ஐயம்பேட்டை, அம்மாப்பேட்டை, விஷ்ணம்பேட்டை, கம்பரசம்பேட்டை, சோமரசம்பேட்டை. பட்டு என்று முடியக்கூடிய ஊர்கள்: செங்கல்பட்டு, சேத்துப்பட்டு, பேர்ணாம்பட்டு, அத்திப்பட்டு, பள்ளிப்பட்டு, அரசம்பட்டு, மூங்கில்பட்டு. தோப்பு என்று முடியக்கூடிய ஊர்கள்: சிங்காரத்தோப்பு, கொண்டித்தோப்பு, நெல்லித்தோப்பு, புளியந்தோப்பு. சோலை என்று முடியக்கூடிய ஊர்கள்: பழமுதிர்ச்சோலை, மாஞ்சோலை, பூஞ்சோலை, திருமாலிருஞ்சோலை.
வனம் என்று முடியக்கூடிய ஊர்கள் திண்டிவனம், திருபுவனம், கடம்பவனம், தில்லைவனம். சமுத்திரம் என்று முடியக்கூடிய ஊர்கள் அம்பா சமுத்திரம், கோபால சமுத்திரம், மல்ல சமுத்திரம், நமன சமுத்திரம், பாலசமுத்திரம், திம்ம சமுத்திரம், திருமலை சமுத்திரம், வேங்கட சமுத்திரம், ராவண சமுத்திரம். ஆறு என்று முடியக்கூடிய ஊர்கள் திருவையாறு, திருநள்ளாறு, அடையாறு, தெள்ளாறு, திருவட்டாறு, ஆழியாறு, மூணாறு. கரை என்று முடியக்கூடிய ஊர்கள் நீலாங்கரை, கோடியக்கரை, ஊத்தங்கரை, அமைந்தகரை, திருவக்கரை, கும்பக்கரை, மதுரக்கரை, கீழ்கரை. ஏரி என்று முடியக்கூடிய ஊர்கள் நாங்குநேரி, வரகநேரி, பாகநேரி, வேப்பேரி, கடங்கநேரி, புத்தனேரி, மாரநேரி, பழமானேரி. ஊரணி என்று முடியக்கூடிய ஊர்கள் பேரா ஊரணி, கருப்பாயி ஊரணி, கல்லூரணி. கேணி என முடியக்கூடிய ஊர்கள் திருவல்லிக்கேணி, வெட்டுவான்கேணி. மடை என முடியக்கூடிய ஊர்கள் பத்தமடை, காரமடை, மேலமடை, கடைமடை, பன்னீர்மடை. வளம் என முடியக்கூடிய ஊர்கள் புலிவலம், வேட்டவலம். வளைவு என முடியக்கூடிய ஊர்கள் மேலவளவு, கீழவளவு. வலசு என முடியக்கூடிய ஊர்கள் பெரிய வலசு, பாப்பா வலசு, சின்ன கவுண்டன் வலசு. தெரு என முடியக்கூடிய ஊர்கள் தெற்கு தெரு, புது தெரு. கிராமம் சாலி கிராமம், புது கிராமம். கோணம் கும்பகோணம், அரக்கோணம். பூண்டி பூண்டி, திருத்துறைப்பூண்டி, திருமுருகன் பூண்டி, கும்மிடி பூண்டி, கணியன் பூண்டி. பந்தல் மணம்பந்தல், தண்ணீர் பந்தல். கூடல் நான்மாட கூடல், முக்கூடல். ஏந்தல் என முடியக்கூடிய ஊர்கள் கொம்புக்காரனேந்தல், லாடனேந்தல், முத்தனேந்தல். வாயில் திருமுல்லை வாயில், குடவாயில், காளவாசல், சித்தன்னவாசல். நாடு வருஷ நாடு, கொரநாடு. கால் காரைக்கால், மணக்கால், தைக்கால். கல் நாமக்கல், திண்டுக்கல், ஒகேனக்கல், பெருமுக்கல், நீலக்கல், பழமுக்கல். சுழி திருச்சுழி, திருவலஞ்சுழி. மடம் ஆண்டிமடம், அக்காள் மடம், தங்கச்சி மடம். சத்திரம் என முடியக்கூடிய ஊர்கள் கனகம்பா சத்திரம், சுங்குவார் சத்திரம், ரெட்டியார் சத்திரம், சேதுபாவா சத்திரம், பாவூர் சத்திரம். இப்படி நிறைய ஊர்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மட்டுமே இங்கு நாம் சொல்லியிருக்கின்றோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.